There is this temple and that you have this twenty-five day festival.
Uh, it's a it's a nice temple, and we came here for the festival.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணத்தின் மிக முக்கியமான அடையாளமான நல்லூர் கந்தசாமி கோயில் கொடியேற்ற திருவிழா மிக சிறப்பாகவும் பக்திமயமாகவும்.
வைஷ்ணவாண்ட
வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறது நல்லூர் திருவிழாவுடைய கொடியேற்ற திருவிழா மிக சிறப்பாகவும் பக்திமயமாகவும் மக்கள் கூட்டம் நிரம்ப உண்மைக்குமே ஒரு பக்திமயமாக இந்த திருவிழாவானது நடைபெற்றுள்ளது. என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் உள்ளடக்கி இந்த திருவிழா இருக்கின்றத வந்து இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கின்றத வந்து நாங்கள் பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணத்தின் மிக முக்கியமான அடையாளமான நல்லூர் கந்தசாமி கோயிலில் இன்று வந்து கொடியேற்ற திருவிழாவானது நடைபெற உள்ளது. அதற்காக மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சிகளை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தேங்காய்கள் அடித்து பக்தி பூர்வமாக தங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நிமிடத்தில் கொடியேற்றமானது ஏறுவதற்கு ஆயத்தமாக இருக்கின்றது.
பூஜிதாய மாமூர்யத்யாயேன் ஏகஞ்ச பாதம் திமுகம் திரிநேத்திரம் கோமாவளி தர்ப்பகரஜ்ஜுமாலாம் வேதாங்கேசனமர்கன லம்பமாருத்தகாயம் அத்தாப்யாம் மேதாப்யாம் கிருதகத
முருகப்பெருமான் கொடித்தம்பத்தை நோக்கி வருகின்ற அந்த காட்சியை வந்து பக்தர்கள் வந்து எதிர்பார்த்த வண்ணம் உள்ளார்கள்.
முருகப்பெருமான் தங்க நிறத்திலான மயிலில் வந்து பக்தருக்கு காட்சி அளிக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். இப்பொழுது மூன்று சுவாமியும் வந்து கொடித்தம்பத்தை நோக்கி ஆடி அசைந்த வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றன. இனி கொடியேற்றம் நடைபெறுவதற்கான பூஜைகளுடன் கொடியேற்றமானது இடம்பெறும்.
कर्दमेन प्रजा भूता मयि सम्भवहस्तमा धीमहि गुणातीताय गुणातीताय गुणप्रविष्टाय धीमहि गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुरुविक्रमाय गुणप्रवराय गुरवे गुणगुरवे गुरुनैत्यक्षेत्रे गुरुधर्मसमाराध्याय गुरु
முன் கதவானது திறக்கப்பட்டு பக்தர்களுக்காக வந்து விடப்பட்டுள்ளது.
दीननाथाय दीनतत्त्वाय दीनगोप्ताय धीमहि क्रोधदुल्पाय गन्धहस्ताय क्रोधयप्रदाय धीमहि गुणातीताय गुणातीताय गुणप्रवेशाय धीमहि एकदं
கொடியேற்றத்துக்கான பூஜைகள் வந்து கொடித்தம்பத்துக்கு அருகாமையில் நடைபெறுகின்றன. மக்கள் எல்லோருமே மிகவும் ஆர்வமாக அந்த பூஜையை வந்து கவனித்து வர உள்ளார்கள்.
மகாதள பாத லோககணாः அனந்த வாசுகே தட்சக கார்கோடக சங்கபால மந்திர மகாமந்திர உபமந்திர ஹுங்கார பட்கார ஸ்வாஹாகார பதாகார வஷட்கார.
श्री महासुब्रह्मण्य स्कन्दक्षेत्रे विराजमानस्य अस्य देवदेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकः श्री महावल्ली गिरावल्ली समेत जगन्नाथ सुब्रह्मण्य परमेश्वरस्य पञ्चविंशतिदिन ध्वजारोहणादि तीर्थान्त पञ्चविंशतिदिन महोत्सव कल्याण सेवार्थं श्री महावल्ली गिरावल्ली समेत जगन्नाथ सुब्रह्मण्य परमेश्वर आज्ञया सपरिवारिताः समस्त देवताः अस्मिन् ध्वजदण्डे सान्निध्यं कृत्वा प्रसादं करोतु। तान् साङ्गान् सायुधान् सवागणान् सपत्नी पुत्रसमेत समम् आवाहयामि।
தாம்பூலம் நிவேத்ய நீராஞ்சனம்.
श्रीमदखिलचराचर जगत्संरक्षण कुतूहल शुद्ध शिवात्मक प्रणवमय गजयुग्म तळी समुद्भवः भक्त्याजन लोला लीलामय तुण्डाकरः पीयूष दिवकरः भवरू पाशाङ्कुशदन्द्रां परपराविराजित चतुर्हस्ताभ्यः हरिमृति महेन्द्र प्रभृति देव वृन्द वन्दित पदद्वन्द्वः सर्वविघ्न निवारकः महागणेशः अस्मिन् ध्वजदण्डे।
ஓம் நமஸ்தே மயூரதேவாய பஞ்சவர்ணஸ்வரூபிணே தீக்ஷசங்காய துண்டாய பக்ஷிராஜாய தே நமஹ. ஓம் கனகமணிமகுடகாரகேயூரபந்தன அஞ்சனகிரி பர்வதோபமான குஹக்ஷேத்திர கிராமநகர புரபத்தன கேதக பாகுல்ய விராஜமான மகீதல லலாடே திலகோபசோபமான சுந்தரேஸ்வரதனய ஸ்ரீ சுப்பிரமணியவாகன மயூர சமாகச்சதாம். ஓம் பர்ஹம் பர்ஹம் தன்மதமுதிதம் கிரிஜாசுதகேதுகதம் பஜரே பஜரே ஹிருதயமுதிதம் கரசிங்கிதமஞ்சுபதம்.
தெய்வீக ஸ்தலம் இந்த நல்லை, தெய்வீக ஸ்தலம் இந்த நல்லை, இந்த வைபோகம் எங்கெங்கும் இல்லை. தெய்வீக ஸ்தலம் இந்த தெய்வீக ஸ்தலம் இந்த நல்லை. துய்ய வேதருமாலும் தேடியே காண, துய்ய
ஓம் ருத்ரகுமாராய அஷ்டாங்க யோக நாயகாய மகாமணிபிரலங்கிருதாய சௌந்தரிய விதாரணாய தாரக சம்ஹார காரணாய சக்தி சூல கதா கட்டகேடக பாசாங்குசமுசல பிராசாதி அநேக சித்ராயுதாலங்கிருதாய ஹாரநூபூர கேயூர கனக குண்டலாதி பூஜிதாய சகல தேவசேனா சமூக பரிவృతాய ருத்ரகாங்கேயாய சரவணபவஸ்தம்பாய தேவலோக சரண்யாய சர்வரோகான் கனகன துஷ்டான் தாவய தாவய சாயுச்சந்தாரய சந்தாரய வாத பித்த ஸ்லேஷ்ம ஜ்வரமயாதீன்யாசு நிவாரய நிவாரய சகல பிஷம் பீஜய பீஜய சர்வோபத்ரவ உத்தாரய உத்தாரய மாம் ரக்ஷ ரக்ஷ பகவன் கார்த்திகேய பிரசீத. ஓம் நமோ பகவதே சுப்பிரமணியாய மகாபல பராக்கிரமாய கிரௌஞ்சகிரி மர்தனாய அநேகாசுர பிராணாவகாரணம் பீம் நமஹ. ஓம் புரஹரநந்தன ரிபுகுல வஞ்சன தினகர கோடி ரூப பரிகத லோகதாப சிதேந்திர வாகன மகேந்திர பாலன விதுர சகல புவன மோன விதுர கனக கமல மூல தாவத சமாராவித பாவத விகாராயுத காருண்ய விசிதமாராக்கார காருண்ய சலில பூதாதார மயூரவரவாகன மகேந்திரகிரி கேதன பக்திவர கம்ய சக்திகர ரம்ய பரிபாலித நாக புரசாகர பாக தேவலோக நாயக முனிவிராதி சாயக மகாதேவ பாகதேவ மகாபுண்ணிய நாமதேய விரத சோகவாரண விவித லோககாரண புரவைரிகால புரவைரி பால பகவந்த விலோச்சன கனகம்புர விலோச்சன கருணாமுக ரசசாகர கருணாமுக கரசேகர வல்லீவான ஹாரிவேஷ வல்லீவான காரிவேஷ பரிபாலித விவித லோக பரிகாலித விரத சோக முக விசித சந்திர நிகில குணமந்திர பானுகோடி சதர்ஷ ரூப பானுகோப மதகதாவ விதத மனோகாரி மந்திரகாச விபூதிரோதாரி சந்திரகாச துதிகலித மணிகுண்டல ருச்சி விசித ரவிமண்டல புஜவத விசிததால பஜன பரமனுஜபால நவவீர சம்சேவித ரணவீர சம்பாவித மனோஜை பவ
மகாவல்லி கஜாவல்லி சமேத ஜெகநாத சண்முக சுப்பிரமணிய ரூபலாவண்ய பிரபோ அரோஹர செல்வ சுவாமி பிரபோ அரோஹர சண்முகநாத பிரபோ அரோஹர சிவசுவாமி பிரபோ அரோஹர ஜனசுவாமி பிரபோ அரோஹர சர்வசுவாமி பிரபோ அரோஹர சண்பக்ரஹாதி நவகோடி குருநாத பிரபோ அரோஹர சரவண சுப்பிரமணிய குஹஸ்கந்த பிரபோ அரோஹர ஜிம்பாய உஜ்ஜிம்பாய உஜ்ஜிம்பாய கம்பாய மகாதம்பாய பரமதம்பாய ஸ்கந்தஸ்வாமி பிரபோ அரோஹர ஏகவர்ண திரிவர்ண திரிவர்ண குமரோதர சதுர்வர்ண பஞ்சவர்ண பிரபோ அரோஹர மத்தாய பிரமத்தாய உன்மத்தாய சுரசைன்ய சுரரட்சகாய தேவலோக சரண்யாய சர்வஸ்வாமி பிரபோ அரோஹர.
அங்கால அம்மா இருக்க தள்ளு இதை பிடிக்க தம்பி இருக்க முன்னுக்கு நிற்கிறான் தரிசன்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத்.
ஒன்றும் பார்க்கல தம்பி இருக்க சைட்டு இருக்கிற பாப்போம். அப்பன் தரிசன்
மகாதேவாய வித்மஹே சடானனாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். குக்குடத்வஜாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த
தம்பி இருக்க தள்ளு முன்னுக்கு நிற்கிறேன்.
என்னம்மா?
பிரச்சோதயாத்.
இந்த உள்ளுக்கு நிற்கிறேன் விடுங்க.
கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத்.
இந்த இதில் விடுங்க. இந்த கேட் அடியில் ஜனங்கள் நிற்க
வன்னிதேகாய வித்மஹே மகாதவாய தீமஹி தன்ன கிருத்திகா பிரச்சோதயாத்.
போகையில் இது இது இந்த மேடையில் நிற்க
ஓம் நிகஸ்வைரமாயுதை காலே ஆரத்வமாவர்ணைः இந்திராயாதி சஹஸ்ரயோः அக்னிர்விப்ராக்தி.
ரோஹரா.
ஸ்கந்தஸ்வாமி
ரோஹரா.
இன்றைய தினம் கொடியேற்ற தினத்தன்று சாமியானது வெளிவீதி வந்து பகல் வேளையில் சுத்த மாட்டாது, ஆனால் உள் உள்வீதியே சுத்தப்படும். அதே மாதிரி தேங்காய்கள் வந்து குவிக்கப்பட்டு அடிக்கிற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்குறோம். பாருங்கள், தேங்காய்கள் அடிக்கிறார்கள், நொறுக்குகின்றார்கள். மக்கள் எல்லோரும் பக்தி மயமாக தங்களுடைய வெளிப்பாடுகளை வந்து வெளிப்படுத்திய வண்ணம் உள்ளார்கள். அதை நாங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி பக்தர்கள் எல்லோருமே வந்து பக்தி மயத்துடன் அலை மோதி கோயிலுக்குள் செல்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். வீதி முழுவதும் பக்தர் மயமாகவே காணப்படுகின்றது. அதே போல் நிறைய மக்கள் வந்து தங்களுடைய வேண்டுதல்களை வந்து நிறைவேற்றிய வண்ணமே உள்ளார்கள். அதே மாதிரி எல்லா மொழியை சேர்ந்த மக்களும் வந்து இந்த திருவிழாவை வந்து பார்த்த வண்ணம் ரசித்த வண்ணம் உள்ளார்கள். அதே மாதிரி வெள்ளைக்காரர்கள், வேறு நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லோருமே வந்து இந்த திருவிழா வந்து ரசித்த வண்ணம் உள்ளார்கள். Hello, how are you?
I'm fine. Hello, I'm Ronnie.
Germany, do you like this place?
Yeah, it's a nice place.
What's special uh, this is place?
Uh, it's a it's a nice temple, and we came here for the festival. And yeah, we yesterday we arrived here and we uh, just saw this place where it's totally empty. And we got into the temple. It was a nice temple, as Westerns can get into it, you know. And today we wanted to see what happens here, and it's really nice. It's crowded and it's it's beautiful, colorful, and yeah, you have so nice, interesting uh, religious things like those guys doing this rolling on the floor with a coconut, and yeah, it's it's interesting for us.
Yeah, okay. This is your family?
This is my family, yeah.
Yeah, okay. Uh, this is the biggest festival in uh, all over island and Jaffna.
Yeah.
Uh, so do you like this festival?
Yeah, yeah, it's a nice festival.
Yeah, okay. This is your children. Please introduce your family.
Yeah. Hallo, die, die wollen ein Interview machen? Ja, ich bin schon.
<laughs> Hi, where are you from?
Hi.
Do you like this place?
Yes, it's very nice. <laughs> Yes.
Uh, enjoy this place? This is the biggest uh, temple is uh, all over island and uh, Jaffna. Uh, please explain this, your experience.
Okay. Yeah, well, we came here because uh, we were really curious about the Hindu culture that you have here in Sri Lanka. And uh, Yeah, I read on the different on the books that I read that um, there is this temple and that you have this twenty-five day festival, and we are really curious just to see how you celebrate, how it is, how people dress and meet, and uh, what the procession is like.
Yeah.
And that's why we came here. Yesterday we had a look at the temple, we were inside, and today we came to see uh, the procedure of the flag hoisting, and yeah, that's it. <laughs>
Oh, thank you for your explanation. Thanks. இதில் வந்து வியந்து பார்த்துருக்குறாங்க, அதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஜெர்மன்லேருந்து வந்திருக்கிறாங்க. எங்களை அவ்வளோ ஒரு வியப்பான விஷயங்களை வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து நிற்கின்றார்கள். அதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணி அவர்கள் தங்களுடைய எந்த பக்கம் பார்த்தோன்னா அவர்கள் தங்களுடைய இந்த ட்ரெடிஷ்னலான விஷயங்களை வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி கொண்டிருக்கிற அந்த காட்சியை வந்து பார்க்குறோம்.
தான் தேங்காய் அடிக்கும். அப்போ முடியல அங்கே வடம் வவ்வனும் தானே வளவும் அதுதான்.
திருக்கோயிலுக்காக தண்ணி தெளிப்பதற்கான மாநகரால் ஏற்பாடு செய்யப்பட்ட தண்ணி வண்டியில் வந்து செல் கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி மக்கள் எல்லோருமே வந்து தங்களுடைய அந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வந்த வண்ணம் உள்ளார்கள். தற்பொழுது கொடியேற்றமானது நிறைவேற்று மக்கள் வீடு செல்கின்றார்கள், சிலர் வருகை தருகின்றார்கள். அந்த காட்சியை வந்து பார்க்குறோம். சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சிறந்த ஒரு காணொலியை நான் உங்களை சந்திக்கிறேன்.